மிதுன ராசினியர்களுக்கு வணக்கம். நிகழ்ந்து கொண்டிருக்கும் மே மாதம் 16ஆம் தேதி முதல் 26ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு? ஆசை வார்த்தை இல்லாத உண்மை நிலை இதுதான். அப்படி மிதுன ராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு? கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு? குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் சூரியனும் புதனும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. மிதுனத்தில் குரு பகவானும், கடகத்தில் செவ்வாய் நீச்சம் பெற்றும், சிம்மத்தில் கேதுவும், கும்பத்தில் சனியும் ராகுவும், மீனத்தில் சுக்கிரனும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மிதுன ராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது மிதுன ராசியை சேர்ந்த மிருகசிரீஷம் 3ஆம் பாதம் முதல் பூசம், திருவாதிரை, புனர்பூசம் 3ஆம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் 16ஆம் தேதி முதல் 26ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் குடும்ப சூழ்நிலை ரீதியாக ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ராசியில் குரு வந்து அமர்ந்திருக்கிறார். அவருடைய ஸ்தான பலத்தை விட பார்வை பலம் பல அற்புதங்களை செய்யுங்க, துன்பங்களை குறைக்குங்க. அது மட்டும் இல்லாம கஷ்டங்களை தடுக்கும் விதத்தில் அமையக்கூடிய ஒரு நிலையில அமைஞ்சிருக்குது. மிதுன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு 10இல் சுக்கிரன் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். சகாய ஸ்தானத்தில் கேது அமர்ந்திருக்கிறாருங்க. மிக முக்கிய இடங்களான 5ஆம் இடமும் 7ஆம் இடமும் 9ஆம் இடமும் பலப்படுகிறது. தொழில் முன்னேற்றத்தில் ஏற்பட்டு வந்த பின்னடைவுகள் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த வாரத்தில் நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் மிதுனராசினியர்களை பொறுத்த வரைக்கும் பாக்கியஸ்தானத்தில் சனி ராகு இணைந்து இருப்பது, சனி ஆட்சி பெற்றிருப்பதும் சிறப்பான பலன்களை செய்யும் விதத்தில் அமைஞ்சிருக்குதுங்க. பூர்வீக சொத்துக்களை விற்று புதிய சொத்துக்களை வாங்கி மகிழ இருக்கீங்க. அதே போல பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு சிறப்பான நன்மையை பெற்று தரக்கூடிய ஒரு வாரமாக தான் இந்த வாரம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் குறிப்பாக இந்த மே மாதம் 16ஆம் தேதி முதல் 19ஆம் தேதி முதல் 26ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் நீங்கள் எதிர்பார்த்த பதவி கிடைக்கும் வாய்ப்பு உண்டு. அதற்கான முயற்சிகளை தற்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. அது மட்டும் இல்லாமல் விரயஸ்தானத்தில் சூரியன் புதன் இணைந்திருப்பது சிறப்பல்லங்க. அதே போல நரம்பு மற்றும் எலும்புகள்ல தொல்லைகள் அதிகரிக்கலாம். மனக்குழப்பங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. பொருள் விரயம் உண்டு என்பதால் அதிக கவனத்தோடு செயல்படுவது நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அது மட்டும் இல்லாம மிதுன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இத்தருணங்கள்ல ஜென்ம ராசியில் குரு, தனஸ்தானத்தில் செவ்வாய் நீச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். பாக்கியஸ்தானத்தில் சனி ராகு கூட்டு சேர்க்கை பெற்று சஞ்சரிக்கிறாருங்க. அது மட்டும் இல்லாம எதிர்பாராத செலவுகள்ல பணம் விரயமாக இருக்கு. அதனால் கவனமாக இருங்க. சில தருணங்கள்ல பிறர் உதவியை நீங்கள் நாட வேண்டிய அவசியம் ஏற்படும் என்பதையும் கிரகநிலைகள் அறிவுறுத்துது. குறிப்பா ஜென்ம ராசி வனத்திலே என்றொரு மூதுரை உண்டு. ஏனென்றால் ஸ்ரீ ராமபிரான் வனவாசம் சென்ற போது அவரது ஜனன கால ஜாதகத்தில் குரு பகவான் ஜென்ம ராசியில் அமர்ந்ததை கொண்டு இந்த பழமொழி ஏற்பட்டிருக்குதுங்க. குடும்ப பொறுமைகளால் அதிக அலைச்சல் கவலைகள் ஏற்படும். திருமண சம்பந்தமான முயற்சிகள்ல வரன் அமைவது சற்று கடினங்க. அது மட்டும் இல்லாம குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் நெருங்கிய உறவினர்களிடையே ஒற்றுமை குறையுங்க. குழந்தைகளின் கல்வி முன்னேற்றம் சம்பந்தமாக பிரச்சனைகள் ஏற்படக்கூடுங்க. இது மாதிரியான நேரங்களில் நீங்கள் பொறுமையாகவும் நிதானமாகவும் இருப்பது மிக மிக அவசியம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அதே போல மிதுன ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த மே மாதம் 19ஆம் தேதி முதல் 26ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இத்தருணங்கள்ல பாக்கியஸ்தானத்தில் சனி ராகு இணைந்திருப்பதுடன் ஜீவனஸ்தானத்தில் சுக்கிரனும் சஞ்சரிப்பதால் மேலதிகாரிகளுடைய கண்டிப்பு பணிகள்ல வெறுப்பை ஏற்படுத்துங்க. நியாயமாக கிடைக்க வேண்டிய ஊதிய உயர்வு தாமதப்படுங்க. சக்திக்கு மீறிய உழைப்பு மனதில் விரக்தியை உண்டாக்குங்க. அதே போல அடிக்கடி வேலையை விட்டுவிட மனம் விளையும். இது மாதிரியான உணர்ச்சி வசப்படுவதையும் திடீர் முடிவுகளையும் கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அதே போல இன்று பொறுமையுடன் வளைந்து கொடுத்தால் தான் நாளை நிமிர்ந்து கொள்ளலாம் என்பதை நினைவில் கொள்ள வேண்டுங்க. புதிய வேலைக்கு முயற்சிப்பவர்களுக்கு சிறு சிறு தடைகள் தாமதங்களுக்கு பிறகு நல்ல வேலை அமையுங்க. அதற்கான முயற்சிகளை தற்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாம். அதே போல மிதுன ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு இந்த வாரத்தில் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சந்தை நிலவரத்தை தெரிந்து கொண்டு அதற்கேற்ப உற்பத்தியை அளவோடு வைத்துக் கொள்வது அவசியங்க. சந்தையில் நியாயமற்ற கடுமையான போட்டிகளை நீங்கள் இந்த வாரத்துல சமாளிக்க வேண்டி இருக்குங்க. நிதி நிறுவனங்களினாலும் ஒத்துழைக்க மறுக்குங்க. கூட்டாளிகளினாலும் பல பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க வேண்டிய ஒரு நிலை இருக்குது. மூலப்பொருட்களுடைய விலை கடுமையாக அதிகரிப்பதால் உங்களுடைய உற்பத்தியை அளவோடு வைத்துக் கொள்வது பாதுகாப்பானதாக இருக்குங்க. குறிப்பாக ஏற்றுமதி துறையினர் வெளிநாடுகளுக்கு சரக்குகள் அனுப்புவதை எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. முன்பணம் இல்லாமல் அனுப்புவதை அளவோடு வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதையும் கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல் மிதுன ராசியை சேர்ந்த கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் கிரக நிலைகள் ஓரளவே உங்களுக்கு சாதகமாக சஞ்சரிப்பதால் இக்காலகட்டம் முழுவதுமே சற்று குறைவாகவே இருக்கும். அதற்குள் உங்களுடைய செலவுகளை கட்டுக்குள் வைத்துக் கொள்வது அவசியங்க. அப்படி இல்லைன்னா புதிய கடன்களை ஏற்க வேண்டிய ஒரு நிலை இருக்குது. கடன் வாங்குவதை விட கொடிய விஷம் வேறு கிடையாது. கூடுமான வரைக்கும் கடன் வாங்குவதை தவிர்ப்பது உங்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்கு மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல மிதுன ராசியை சேர்ந்த மாணவ மாணவியருக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கல்வித்துறையுடன் தொடர்புள்ள கிரகங்கள் ஓரளவு அனுகூலமாக சஞ்சரிப்பதால படிப்பில் நல்ல ஒரு முன்னேற்றம் நீடிக்குதுங்க. பாடங்கள்ல மனம் தீவிரமாக ஈடுபடுங்க. சக மாணவர்களுடன் ஒற்றுமை நிலவும். ஆசிரியர்களுடைய ஆதரவு கிடைக்குங்க. வெளிநாடு சென்று பிரத்யேக உயர்கல்வி பயில ஆர்வம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை தற்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. மிதுன ராசியை சேர்ந்த விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் முழுவதுமே விவசாயத்துறைக்கு அதிகாரம் படைத்த கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக உள்ளதால வயல் பணிகள் சற்று கடுமையானதாக இருக்குங்க. அடிக்கடி சிறு சிறு உடல் உபாதைகள் ஏற்பட்டு ஓய்வெடுக்க வேண்டிய ஒரு நிலை இருக்குது. அதனால் அதிக கவனத்தோடு இருப்பது நல்லதுங்க. அதிக பணம் விரயமாகும். திட்டமிட்டு செலவு செய்யலைன்னா புதிய கடன்களை ஏற்க வேண்டிய ஒரு நிலை இருக்குதுங்க. கவனமாக இருப்பது நல்லது. மிதுன ராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் அடுத்த 7 நாட்கள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் குடும்ப பொறுப்பில் உள்ள பெண்மணிகளுக்கு குடும்ப பிரச்சனை கவலை அளிக்குங்க. வருமானத்திற்கு குடும்ப செலவுகளை சமாளிப்பது சற்று கடினமாகவும் இருக்குங்க. நெருங்கிய உறவினர்களால் தேவையற்ற பிரச்சனைகளும் வாக்குவாதங்களும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு என்பதை கிரக நிலைகள் முன்கூட்டியே அறிவுறுத்தும் பட்சத்தில் எச்சரிக்கையாக இருப்பது அவசியங்க. மிதுன ராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகள்ல வீட்டின் பூஜை அறையில் மாலை நேரத்தில் கூடுதலாக ஒரு மண் அகல் விளக்கில் நெய் தீபம் ஏற்றி வாங்க, எண்ணற்ற நன்மைகள் ஏற்படும்.